ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. நம்மளுடைய sriboothanathaswamy jothidam என்கிற யூடியூப் சேனலில் இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்க்க இருப்பது, இந்த வருடம் குரு பெயர்ச்சியை முன்னிட்டு நவக்கிரகத்தில் சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பெயர்ச்சியை முன்னிட்டு பனிரெண்டு ராசிகளுக்குண்டான பலாபலன்கள் என்னென்ன என்கிற விவரங்களை பார்க்க போகிறோம். அதில் வந்து முதல் ராசியாக இந்த வீடியோ பதிவில் மேச ராசிக்கு உண்டான பலன்களை வந்து பார்க்கலாம். இந்த வருடம், அதாவது வந்து நிகழும் மங்களகரமான சுபஸ்ரீ சார்வரி தமிழ் வருடம் ஐப்பசி மாதம் முப்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு மணி ஒன்பது முப்பத்தி ஆறு நிமிட அளவில் உத்திராட நட்சத்திரம் முதல் பாதம் தனுசு ராசியில் இருந்து உத்திராட நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மகர ராசிக்கு வந்து குரு வந்து பெயர்ச்சி அடைந்து மேசராசி நபர்களுக்கு இந்த வருடம் குரு பகவான் வந்து பலனை வந்து நிர்ணயம் செய்ய போகிறார். மேச ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தில் போய் குரு பகவான் வந்து பயிற்சி அடைந்து ராசிக்கு வந்து நான்காவது பார்வை என்று சொல்லக்கூடிய கேந்திர சுகஸ்தான பார்வைகள் வந்து பதிகிறது. மேச ராசி நபர்களுக்கு பொதுவாக ஜோதிடத்தில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயங்கள் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது வந்து ஜாதகத்தில் சுப திசா புத்திகள் வந்து நல்ல விதமாக நடப்பில் வந்து அமைஞ்சு அந்த நேரத்தில் கோச்சாரப்படி இந்த மாதிரி கிரக பயிற்சிகளில் குரு பயிற்சிகள் வந்து அமைஞ்சு அதனுடைய பார்வைகள் வரும் பொழுது கண்டிப்பாக நாங்கள் சொல்லக்கூடிய நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு நல்ல விதமாக நடக்கும். ஆக நம்ம சொல்லக்கூடிய பலாபலன்களில் ஏதாவது வந்து எதிர்மறையான சில பலன் பலன் பலாபலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும் பட்சத்தில் உங்களுடைய ஆஸ்தான ஜோதிடர்கிட்ட வந்து உங்களுடைய பிறந்த ஜென்ம ஜாதகத்தை பார்த்து நற்பலன் என்ன, தீய பலன் என்ன என்று கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த ஜோதிட பலாபலன்கள் ராசி பலன்களில் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் குரு பெயர்ச்சியை முன்னிட்டு சொல்லக்கூடிய ராசி பலன்கள் மட்டுமே. அந்த வரிசையில் முதல் ராசியாக மேச ராசிக்கு உண்டான பலன்களை வந்து பார்த்தோம் அப்படின்னா, இராணுவத்துறை அரசர்கள், காவல்துறை அரசர்கள், என்ஜினியர் துறையில் வந்து வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகள், விளையாட்டு துறையில், ஸ்போர்ட்ஸ் துறையில் வந்து இருக்கக்கூடிய வீரர் வீராங்கனைகள் போன்ற இந்த மாதிரி துறைகளில் வந்து வேலை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் இந்த ராசி, இந்த குரு பெயர்ச்சி வந்து மேச ராசிக்கு நல்ல ஒரு அருமையான நட்பலன்களை வந்து அள்ளித்தரப்போகிறார். நல்ல ஒரு வேலைவாய்ப்பு அந்தஸ்துகள் வந்து அமைய பெறுவார்கள். நல்ல உயர்ந்த நிலையில் வந்து போய் நல்ல ஒரு பெயர், புகழ், அந்தஸ்து, சிறப்பு, நல்ல ஒரு செல்வாக்கியங்கள் அமைய பெறுவார்கள். ஆக இந்த ஒரு துறைகளில் வந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு அருமையான நல்ல ஒரு அருமையான ஒரு யோக பலன்கள் வந்து கிடைக்க போகிறது இந்த குரு பகவானுடைய குரு பயிற்சியை முன்னிட்டு. அடுத்ததாக பார்க்கக்கூடியது, அதாவது வந்து இரத்த சம்பந்தமான உடல்நிலையில் இரத்த சம்பந்தமான உடல்நல உபாதைகள் வந்து ஏதாவது இருக்குது அப்படின்னா அது பூராமே பரிபூரணமான முறையில் வந்து குணம குணம் அடையக்கூடிய அளவில் வந்து உங்களுக்கு மேசராசி நபர்களுக்கு நல்ல விதமாக நடக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், பொதுவாக திருமண காரியம் போன்ற சுபகாரிய முயற்சிகளில் நல்ல விதமாக தடங்களின்றி நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து உண்டு. இதுவரையும் தடைபெற்ற சுப மங்கள காரியங்கள் அனைத்தும் மேசராசி நபர்களுக்கு அந்த தடைகள் பூரா விலகி நல்ல விதமாக சுபமங்கள காரியங்கள் நடத்த கண்டிப்பாக நடக்கும். அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை மனக்கோலத்தில் கண்டுகளிக்கக்கூடிய ஒரு மன மகிழ்ச்சியான ஒரு சம்பவம்லாம் இந்த குரு பெயர்ச்சியை முன்னிட்டு மேசராசி நபர்களுக்கு அமைய போகிறது. அடுத்ததாக நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய கிரக வாகன பூமிஸ்தானம் என்ற ஒரு விஷயம்ன்றதுனால ஒரு வீடு வாங்கணும், ஒரு நிலம் வாங்கணும், வீடு கட்டணம், நிலங்கள் வந்து இடங்கள் வாங்கி வீடு கட்டணம், அல்லது இருக்கக்கூடிய நிலத்தில் வீடு கட்டணம் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்கும் இந்த குரு பயிற்சியை முன்னிட்டு குருனுடைய பார்வை நான்காவது பார்வை கிரக வாகன பூமிஸ்தான பார்வையாக பதியக்கூடிய ஒரு காரணத்தினால சொத்து வத்துக்கள் அமையக்கூடிய ஒரு பிராப்தங்களும் வரவேண்டிய சொத்து வத்துக்கள் அனைத்தும் நல்ல விதமாக வந்து கிடைக்கக்கூடிய ஒரு கட்டங்களும் உடல்நல ஆரோக்கியங்கள் வந்து கிடைக்கப்பெற்று உடலில் இருக்கக்கூடிய இந்த தோல் நோய்கள், ஸ்கின் உபாதைகள் என்று சொல்லக்கூடிய இந்த தோல் நோய்களால் பாதிக்கப்பட்ட சில ஒரு சில நபர்களுக்கு அந்த தோல் நோய்கள்லாம் குணமாகி உடல்நிலைகள் ஆரோக்கியங்கள் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைவார்கள். ஆக தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள், ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கணும், அதாவது வாகன தொழில் வந்து செய்யணும், அல்லது புதிதாக ஒரு வண்டி வாகனம் வாங்கணும், ஒரு டூ வீலர் வாங்கணும், அல்லது வந்து ஒரு கார் வாங்கணும், இந்த மாதிரி வந்து ஒரு தொழில் துறைகளுக்கு ஒரு டாடா ஏஸ் என்று சொல்லக்கூடிய குட்டியான வண்டிகள் வாங்கணும் இப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய நபர்கள் மேசராசி நபர்கள் இந்த குரு பயிற்சியை முன்னிட்டு தாராளமான முறையில் வந்து வாங்கும் பட்சத்தில் உங்களுக்கு தொழிற்துறைகளில் நல்ல மென்மேலும் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரக்கூடிய ஒரு பிராப்தங்களும் வன் வரக்கூடிய வண்டி வாகனங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு அருமையான அபரிவிதமான லாபங்களும் ஏற்பட்டு போக்குவரத்தில் போகக்கூடிய இடங்கள் அனைத்திலும் உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதைகள் கிடைக்கப்பெற்று நீங்கள் நினைத்ததை காட்டிலும் தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரக்கூடிய ஒரு அருமையான ஒரு யோகமான ஒரு நேரமாக அமைகிறது. தாய்க்கு அதாவது வந்து தாய்க்கு உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டு குணமடையாமல் இருக்காங்க அப்படின்னா மேசராசியினுடைய தாய் தந்தையர்கள் நல்ல விதமாக குணமடைஞ்சு, முக்கியமாக தாயார் வந்து குணமடைஞ்சு தாயார் வழியிலிருந்து வரக்கூடிய சொத்து வத்துக்கள் எல்லாம் நல்ல விதமாக கிடைக்கப்பெற்று, இதுவரையும் தாய் வழியில் கொடுக்குறோம் கொடுக்குறோம் சொல்லி பணம் கொடுக்குறோம் சொல்லியிருந்தாங்க, சொத்து வத்து கொடுக்குறோம் சொல்லியிருந்தாங்க, அது ஒரு தாமதம் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு தாய் வழியில் நல்ல விதமாக வர வேண்டிய சொத்து வத்துக்கள், காசு பண அமைப்புகள் எல்லாமே வரக்கூடிய ஒரு பிராப்தங்களும் இந்த மேசராசி நபர்களுக்கு உண்டு. படிப்பில் முன்னேற்றம், உடல்நல அமைப்புகள் ஆரோக்கியம், சொத்து வத்து ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம், தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய எந்த ஒரு துறைகளாக இருந்தாலும் தொட்டது தொடங்கணும், எடுத்த ஒரு காரியங்களை வெற்றி கிடைக்கணுன்ற ஒரு அருமையான ஒரு பலனாக இந்த மேசராசி நபர்களுக்கு குரு பகவானுடைய பயிற்சி பலன் வந்து அமைகிறது. இஷ்ட தெய்வ வழிபாடுகளாக இருந்தால் அருகாமையில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய முருகக் கடவுளுடைய ஒரு ஆலயம் சென்று செவ்வாய்க்கிழமை தோறும் பால அபிஷேகங்கள் செய்து முருகப்பெருமானை வந்து வணங்கி வந்தீங்க அப்படின்னா தடைபெற்ற காரியங்கள் கைகூடி நடக்கும். உங்களுடைய தொழில் ஸ்தாபனங்கள் மென்மேலும் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரும். எங்களுடைய இந்த யூடியூப் சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்த பின்னால் உங்களுடைய மொபைலில் கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்தீங்க அப்படின்னா இந்த குரு பயிற்சி பலன் மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னால் நிறைய வீடியோக்கள் வந்து நம்ம இந்த sriboothanathaswamy jothidam என்கிற யூடியூப் சேனல் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். இன்னும் வரக்கூடிய வரக்கூடிய காலங்களில் ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் ஒவ்வொரு ப ராசிகளுக்கும் பலன்களை வந்து சொல்ல போகிறோம். அதனால் ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய செல்ஃபோன் மொபைல்லையே எங்களுடைய ராசி பலனை கேட்டு மகிழுங்கள் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.